Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி 3.3ல நான்காவது கொஸ்டின் பார்க்கலாம். சுருக்குக. இதை நம்ம இப்போ சுருக்கணும், சரிங்களா? இங்க மூணு பிராக்கெட் இருக்கு. மூணு பிராக்கெட்லயுமே ஃபர்ஸ்ட் உறுப்பு சேமா இருக்கு. இங்கேயும் பி, இங்கேயும் பி, இங்கேயும் பி. ஆனா ரெண்டாவது இருக்கக்கூடிய உறுப்பு மூணுலேயும் வேற வேற. அப்ப என்ன ஃபார்முலானா எக்ஸ் கூட்டல் ஏ இன்டூ எக்ஸ் கூட்டல் பி இன்டூ எக்ஸ் கூட்டல் சி. இந்த ஃபார்முலா தான். இங்கே மூணு பிராக்கெட் இருக்கு. ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய உறுப்பு மூணுலேயுமே எக்ஸ் தான் இருக்கு. ரெண்டாவது உறுப்பு வேற வேற. அதனால இந்த ஃபார்முலா. இதோட விரிவாக்கம் என்னன்னா எக்ஸ் கியூப் கூட்டல் ஏ கூட்டல் பி கூட்டல் சி இன்டூ எக்ஸ் ஸ்கொயர், அடுத்து கூட்டல் ஏ பி கூட்டல் பிசி கூட்டல் சிஏ இன்டூ எக்ஸ் கூட்டல் ஏபிசி. இதுதான் ஃபார்முலா. இனி கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். பி மைனஸ் 2 இன்டூ பி கூட்டல் 1 பி மைனஸ் 4. இனி நம்ம எக்ஸோட மதிப்பு, ஏயோட மதிப்பு, பியோட மதிப்பு, சியோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாமா? பாருங்க, ஃபர்ஸ்ட் எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். மூணுலே இங்க எக்ஸ் தான் இருக்கு. இங்க மூணுலே என்னது இருக்கு? பி இருக்கு. அதுதான் எக்ஸோட மதிப்பு. இனி ஏயோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் பிராக்கெட்டை பாருங்க. லாஸ்ட் ஏ இருக்கு. இங்க லாஸ்ட் என்னது இருக்கு? மைனஸ் 2. மைனஸ்னா அந்த குறியீடை எடுத்து எழுதிக்கணும். அடுத்து பியோட மதிப்பு. அதுக்கு ரெண்டாவது பிராக்கெட்டை பாருங்க. லாஸ்ட் பி இருக்கு. இங்க லாஸ்ட் என்னது இருக்கு? 1 இருக்கு. பிளஸ்னா பிளஸ் குறியீடு போடாண்டாம். அடுத்து சி. இப்போ மூணாவது பிராக்கெட்டை பாருங்க. லாஸ்ட் சி இருக்கு. இங்க லாஸ்ட் மைனஸ் 4. இப்போ கொஸ்டின் நம்மளுக்கு இப்படி இருக்கு. இதோட ஆன்சரை இப்படி எழுதிக்கணும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் எக்ஸ் இருக்கு. எக்ஸோட மதிப்பு என்னது? பி. அடுத்து இங்க கியூப் இருக்கு, நம்மளே எழுதிக்கலாம். இனி ஃபார்முலாயில பிளஸ் இருக்கு. அடுத்து ஏ, ஏயோட மதிப்பு மைனஸ் 2. இனி பி, பியோட மதிப்பு பிளஸ் 1. முன்னாடி எந்த குறியீடும் இல்லாட்டா பிளஸ் தான் எழுதிக்கணும். அடுத்து சி, சியோட மதிப்பு மைனஸ் 4. இனி வெளியே எக்ஸ் இருக்கு. எக்ஸோட மதிப்பு பி. இங்க ஸ்கொயர் இருக்கு, எழுதிருங்க. இனி இந்த கூட்டல், அடுத்து ஏ இருக்கு. ஏயோட மதிப்பு மைனஸ் 2. இப்போ இடையில எதுவுமே இல்லாட்டா பெருக்கல் இருக்குன்னு அர்த்தம். நீங்க பெருக்கலும் போட்டுக்கலாம், பிராக்கெட்டும் போட்டுக்கலாம். அப்புறம் பி, பியோட மதிப்பு 1. இனி ஃபார்முலாயில பிளஸ், அடுத்தும் பி, பியோட மதிப்பு 1. இனி சி, சியோட மதிப்பு மைனஸ் 4. இனி பிளஸ், அடுத்தும் சி தான். சியோட மதிப்பு மைனஸ் 4. இனி ஏ, ஏயோட மதிப்பு என்னது? மைனஸ் 2. அடுத்து வெளியே எக்ஸ் இருக்கு. எக்ஸோட மதிப்பு பி கூட்டல் ஏ, ஏயோட மதிப்பு மைனஸ் 2 இன்டூ பி, பியோட மதிப்பு 1 இன்டூ சி, சியோட மதிப்பு மைனஸ் 4. பிரதியிட்டாச்சு. இப்போ இதை சுருக்கலாம். இந்த பி கியூப் அப்படியே வந்துடும். அடுத்து பிளஸ். இப்போ பாருங்க, இதுவும் இதுவும் மைனஸ்ல இருக்கு. கூட்டும் போது ரெண்டுமே மைனஸ்னா மைனஸ் குறியீடை போட்டு கூட்டணும், சரிங்களா? ரெண்டே நாலையும் கூட்டுனா 6. அடுத்து பாக்கி பிளஸ் 1 இருக்கு. இனி வெளியே பி ஸ்கொயர். அடுத்து கூட்டல், இனி இது ரெண்டையும் பெருக்கலாம். பெருக்கும்போது ஒரு மைனஸ்னா அது அப்படியே வந்துடும். ரெண்டையும் ஒன்னையும் பெருக்குனா 2. அடுத்து இங்கே ஒரு மைனஸ். இப்போ இதை ரெண்டையும் பெருக்கலாம், இங்கே ஒரு மைனஸ். அப்போ அப்படியே எடுத்து எழுதிருங்க. ஒன்னே நாலையும் பெருக்குனா 4. இங்கே ரெண்டுமே மைனஸ். பெருக்கும்போது ரெண்டு மைனஸ்னா ப்ளஸ் ஆயிடும். இனி பெருக்குங்க, நாலையும் ரெண்டையும் பெருக்குனா 8. அடுத்து வெளியே பி இருக்கு. இப்போ இதை பெருக்க போகிறோம், இந்த மூணையும் பெருக்க போகிறோம். இங்கேயும் ரெண்டு மைனஸ், அப்போ ப்ளஸ் ஆயிடும். இனி ரெண்டையும் ஒன்னையும் பெருக்குனா 2, ரெண்டையும் நாலையும் பெருக்குனா 8. அடுத்து பி கியூப் அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இப்போ பாருங்க, ஒரு மைனஸ் கூட்டும் போது ஒரு மைனஸ்னா கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடை போடணும். கழிங்க, 6லேருந்து 1 கழிச்சா 5. பெரிய எண் 6, அதோட குறியீடு மைனஸ். அடுத்து வெளியே பி ஸ்கொயர் இருக்கு. இனி இதை சுருக்கலாமா? இங்க ரெண்டு மைனஸ், ரெண்டு மைனஸ்னா மைனஸ் போட்டுட்டு கூட்டணும். ரெண்டே நாலையும் கூட்டினா 6. அடுத்து கூட்டல் 8. இப்போ ஒரு மைனஸ், அப்போ கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடை போடணும். கழிங்க, 8ல இருந்து 6 கழிச்சா 2. பெரிய எண் 8, அதோட குறியீடு ப்ளஸ். அப்போ ப்ளஸ் 2. வெளியே பி இருக்கு, லாஸ்ட்டு ப்ளஸ் 8. இதுதான் இதோட ஆன்சர்.